கேட்காம அதுக்கு ஒரு விவரத்தை சொல்லாம அவரே ஒரு தீர்ப்பு கொடுத்து போலீஸையும் ரிசர்வ் பார்ட்டியை அனுப்பி நீங்க போய் தீபம் போடுங்க, யார் வருவா பார்க்கலாம்னு சொல்லி போக சொல்லி, இங்க என்ன முட்டா பேரெல்லாம் ஆண்டுகிட்டு இருக்க நினைச்சிட்டு இருக்க? இது திராவிட மண், பெரியார் மண், எங்கள் நெஞ்சம் நிறைந்த தலைவர் வைகோ வாழ்கிற மண். இந்த மண்ணில் உங்களுடைய RSS கும்பலுடைய களியாட்டம் இங்கே போட்டு நான் பார்த்தேன். நான் அங்கே ஒரு இதுல நம்ம உத்தரப்பிரதேசத்துல ஒரு சின்ன கலாட்டா பண்ணாய அவன் சிஎம் ஆயிட்டான். குஜராத்ல ஒரு பெரிய கலாட்டா பண்ணி பாருங்க, ஒன்றும் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒரு காமெடிக்கு போட்டிருந்தான். அதையே நான் மேற்கோள் காட்டி சொல்றேன், இது பெரியார் மண். இங்கே முஸ்லீம் தருணத்திலே சொல்லி நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
1992 பாபர் மசூதி இடிப்பு என்பது ஒரு கட்டட இடிப்பல்ல, இந்த நாட்டினுடைய சிவில் சட்ட உரிமைக்கான நாசகரமான ஒரு முடிவை உச்ச நீதிமன்றம் இந்த தேசத்தின் மக்களுக்கு அறிவித்திருக்கின்ற.